இட்லி மாவு வச்சுருந்த பாத்திரத்தில் மாவு தீர்ந்ததுக்கப்புறம் கழுவுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் காயெல்லாம் கழுவி எடுத்தோம்னா காயெல்லாம் பளிச்சுன்னு ஆகிடும். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டோம்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு கூட கொஞ்சம் நேரம் அதில் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாம். காய்கறிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை வச்சு ஒரு அவியலாக பண்ணிக்கலாம். முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய், கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, ஒரு 4-5 வெண்டைக்காய், ஒரு 4-5 அவரைக்காய், கொஞ்சம் சேனக்கிழங்கு எனக்கு மிச்சமாயிடுச்சு. தனித்தனியாகவும் செய்யறதுக்கு அளவுக்கு காய் இல்லைன்னா எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நம்ம ஒரு அவியல் பண்ணிக்கலாம். டேஸ்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. தர்பூசணி இந்த வெயில் காலத்துக்கு நம்ம நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே சாப்பிடாம கொஞ்சம் துண்டு போட்டு வச்சு 2 ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி துண்டு போட்டு வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபனுக்கு வந்து 2 இட்லி, கொத்தமல்லி சட்னி பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் கேரட்டும் கோவக்காயும் வேக வச்சது, அப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் ஒரு 3 துண்டு பழம், கொத்தமல்லி, பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இட்லி கூட வந்து கொஞ்சம் காயும் பழமும் சேர்த்து சாப்பிட்டா நம்ம உடம்புக்கும் நல்லது. ஜன்னலுக்கெல்லாம் மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருந்தா அதை நம்ம அடிக்கடி ஒரு துணி வச்சு க்ளீன் பண்ணுறது நல்லது. ஏன்னா தூசி இருந்ததுன்னா பக்கத்தில் உட்காந்துருந்தா நமக்கு தும்மல் வரும். ஒரு சின்ன தொடப்பம் வச்சோ இல்லை துணி வச்சோ க்ளீன் பண்ணிட்டோன்னா நல்லது. ஃபேனில் இருக்கிற தூசியெல்லாம் அடிக்கடி தட்டி விட்டாலே நமக்கு ஃபேனில் ஒற்றை சேராது.
10 நாளைக்கு முன்னாடி தான் பண்ணினேன். அடிக்கடி பண்ணிட்டா ஈஸியாக இருக்கும் நமக்கு துடைக்கிறது.